பிரியாணி யார் யாரெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்க, இல்ல பார்சல் பண்ணி தராங்கன்னு பார்க்காம வாங்குறீங்களா? அந்த தப்பை மட்டும் இனி பண்ணிடாதீங்க. இன்றைய நாகரீக வாழ்க்கையில் மிட்நைட் பிரியாணி எனும் புதிய கலாச்சாரம் பலரையும் கட்டி போட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வேலை நேரம் நீண்டுவிட்டது, வீடு திரும்பும் நேரம் மாறிவிட்டது. உடனடியாக கிடைக்கும் ஹோம்லி மற்றும் டெலிவரி வசதிகளால் இரவு பத்து மணிக்கு மேல் பிரியாணி ஆர்டர் செய்வதும் அதை பன்னிரண்டு மணிக்கு மேல் சாப்பிடுவதும் இயல்பான ஒன்றாகவே மாறிவிட்டது. ஆனால் இவற்றால் ஏற்படும் உடல்நிலை பாதிப்புகள் குறித்து யாரும் சிந்திக்க மறுக்கிறார்கள். அண்மையில் பல்வேறு இடங்களில் பிரியாணி சாப்பிட்டவுடன் மாரடைப்பு, பிரியாணிக்கு பிறகு நிலை குன்றி உயிரிழப்பு போன்ற செய்திகள் வெளியே வருகின்றன. இதனை கூட்டிக் கொண்டு உணவு பாதுகாப்பு துறையினர் நடத்திய ஆய்வுகளில் பல முறை பயன்படுத்தும் எண்ணெயில் பிரியாணி தயாரிக்கப்படுவதாகவும் அதனாலேயே இதய நோய்கள் அதிகரிக்கின்றன என்றும் கண்டறிந்துள்ளனர். தினசரி உணவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய எண்ணெய் அளவு அதிகபட்சம் மூன்று முதல் ஐந்து ஸ்பூன் மட்டுமே. ஆனால் ஒரு தனியாக கிடைக்கும் பிரியாணி பிளேட்டில் கூட ஒரே நேரத்தில் நான்கு டீஸ்பூன் எண்ணெய் இருக்கலாம். இறைச்சி எண்ணெய், மசாலா எல்லாம் சேரும்போது அது ஒரு நாள் தேவையை விட இரு மடங்கு அதிகமாக இருக்கலாம். இது உடலில் தேவையற்ற கொழுப்புகளாக சேர்ந்து இரத்த நாளங்களில் அடைப்பை ஏற்படுத்துகிறது. இதுவே மாரடைப்புக்கு வழிவகுக்கிறது. மேலும் இரவு நேரங்களில் குறிப்பாக பத்து மணி கடந்த பிறகு உடலில் செரிமானம் மெதுவாக செயல்படுகிறது. இன்சுலின் தாக்கமும் குறைந்து விடுகிறது. அப்போது கொழுப்புச்சத்து அதிகமுள்ள உணவுகள் உட்கொள்ளப்படும் போது உடல் அதை சரியாக ஜீரணம் செய்ய முடியாமல் நேரடியாக கொழுப்பாக சேமித்து வைக்கிறது. இதுவே நாளடைவில் நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் மாரடைப்பு வரை இழுத்துச் செல்லக்கூடிய பாதிப்பு ஏற்படக்கூடும். பிரியாணி விருப்பத்திற்காக வாரத்திற்கு ஒரு முறை, அதுவும் மதிய நேரத்தில் சாப்பிடுவது பரவாயில்லை. ஆனால் நாள்தோறும் பிரியாணி சாப்பிடுவது, அதிலும் நள்ளிரவில் சாப்பிடுவது உடலுக்கு மிகப்பெரிய சுமையாகும். இதனால் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கிறது என எச்சரித்துள்ளனர். முன்னோர்களின் உணவு பழக்கங்களும் இதையே கூறுகின்றன. சூரியன் மறைவதற்கு முன் உணவு முடிக்க வேண்டும் என்ற பழக்கம் உடலின் இயற்கை ஜீரணவியல் முறையை வைத்து உருவானது. இன்று நாம் அதை தவிர்க்கிறோம். காலை உணவை தவிர்க்கிறோம். நள்ளிரவில் பிரியாணி தேடுகிறோம். இதுவே திசை இழந்த வாழ்க்கை முறையை உருவாக்குகிறது. உணவுக்காக வாழ வேண்டும் என்றதை விட்டுவிட்டு சுவைக்காக உயிரை தொலைக்கும் நிலை நோக்கி நாம் நகர்கின்றோம். பிரியாணி சாப்பிடலாம், ஆனால் அதற்கும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். எப்போது எவ்வளவு என்பது முக்கியம். சுவை என்பது சிறிது நேரம், ஆனால் உடலின் பாதுகாப்பு என்பது வாழ்நாள் முழுவதும். ஒரு பிரியாணிக்காக ஒரு உயிர் போவதை தடுப்பது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பு. இனி மிட்நைட் பிரியாணி சாப்பிடுவும் முன் ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டியது அவசியம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.